நம்ம சோப்பு ஆஃபரில் கொடுக்கும் போது நம்ம இதை வாங்குவோம் இல்லையா? இந்த பாக்ஸை நம்ம என்ன பண்ணுவோம், சோப்பு யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி தான் போடுவோம். இனிமேல் இதை தூக்கி போடாதீங்க. ஏன்னா இதில் வந்து நமக்கு அந்த சோப்போட வாசனை அப்படியே இருக்குங்க. அதில் நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்கள். இது மாதிரி நம்ம கர்ச்சிப்போ இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைங்களோட நாப்கின் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சின்ன சின்ன துணிகள் அதெல்லாம் கூட இங்கே இதில் மாதிரி போட்டு வைக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தூக்கி போடாதீங்க. இனிமேல் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கண்ணாடி பாக்ஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. நம்ம வந்து ஒரு தடவை கண்ணாடி வாங்க மாட்டோம், நாலஞ்சு தடவை நிறைய தடவை கண்ணாடி வாங்கியிருப்போம். அப்போ இந்த பாக்ஸ் நமக்கு கொடுப்பாங்க, நம்ம சும்மா தான் வச்சுருப்போம். இதை பார்த்தீங்கன்னா இனி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம எதாவது ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வெளியில் எங்கேயாவது ஊருக்கோ போகும்போது நம்ம இதில் வந்து நமக்கு தேவையான லிப்ஸ்டிக்கு, பவுட்ரு, பின்னு, இது மாதிரி சென்ட்டு சின்னதாக, பொட்டு, கம்மல், நமக்கு தேவையான அந்த கிளிப்ஸு எல்லாமே இதில் வச்சுக்கலாங்க. வச்சு நீங்கள் ஓரமாக ஒரு பேக்கில் வைக்கும் போது நீங்கள் ஹேண்ட் பேக்கில் கூட வச்சுக்கலாங்க. அது நமக்கு இடம் வந்து ரொம்பவும் நமக்கு அடைக்காது. இது மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணும்போது இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் இந்த மாதிரி பாக்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள்.